ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம்.
என் அன்பு குழந்தையே, வரும் புதன் உன் இல்லம் தேடி வரப்போகிறேன். அதற்காக நீ ஒரு சிறு காரியத்தை செய்துவிட்டால் நீ நினைத்தது புதன் இரவுக்குள் நிச்சயம் நடக்கும். அதனால் இந்த பதிவானது எவ்வளவு முக்கியமானது என்று நீ இப்பொழுது முழுமையாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன் வராகி அன்னை நீ நினைத்த காரியத்தை புதன்கிழமை அன்று நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன். அதனால் நான் உன் இல்லம் தேடி வந்துவிட்டாலே நீ நினைத்த காரியம் அனைத்தும் நடக்கும். நான் நடத்தி வைப்பேன். இதற்கு நம்பிக்கையாக நீ சில விஷயங்களை செய்ய வேண்டும். அப்படி நீ செய்துவிட்டால் நீ நினைத்த காரியத்தை உன் வராகி அன்னை நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். சொல்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். கேட்பதற்கு நீ தயாராக இருந்தால் இந்த பதிவை கேள். இல்லை என்றால் இது நடக்காது. என் வாழ்க்கையில் பல ஏமாற்றங்களை சந்தித்து விட்டேன். தாயே, நீங்கள் இப்படித்தான் எனக்கு எதுவும் நடக்காது என அவநம்பிக்கை இருந்தால் மறக்காமல் இதை தள்ளிவிட்டு சென்று கொண்டே இரு. ஆனால் என் மீது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு நிச்சயமாக வரும் புதன்கிழமை அவர்கள் உணர்வார்கள். உணர்ந்தவர்கள், நம்பிக்கை உள்ளவர்கள், அதுவும் என் மேல் நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த பதிவினை கேட்டால் போதும். என் அன்பு குழந்தையே, தைரியமாக கேள். சில நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் செய்யாமல் இருப்பதற்கு காரணம் சில கால நேரங்கள் கடந்து வர வேண்டும். சில காரியங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான். உன் வாழ்க்கையில் காலங்கள் கடந்தது. அதேபோல் சில ஏமாற்றக்கூடிய மனிதர்களை காட்டிக் கொடுத்தேன். அதேபோல் துரோகம் செய்த மனிதர்களை காட்டிக் கொடுத்தேன். சொத்திற்கும் பணத்திற்கும் ஆசைப்பட்டு உன்னிடம் உறவாடி கொண்டிருக்கும் நபரையும் காட்டிக் கொடுத்தேன். ஆனால் என் அன்பு குழந்தை, இவை அனைத்தையும் புரிந்து கொண்டது அப்படி என்று நினைத்தேன். ஆனால் நீயோ ஏமாற்றிய உறவுதான் எனக்கு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறாய். நான் சொல்வது உண்மைதானே? சில காலமாக நீ கஷ்டப்படும் காலத்தில் எவர் உனக்கு உதவி செய்தார், எவர் ஏமாற்றினார், எவர் துரோகம் செய்தார் என்று நீ நிச்சயமாக உணர்ந்திருப்பாய். என் தங்கமே, என் அன்பு குழந்தையே, ஏனென்றால் உன்னை ஏமாற்றியவர்கள், துரோகம் செய்பவர்கள் எல்லாம் உன் கண்ணில் நான் காட்டி கொடுத்திருக்கிறேன். அதை புரிந்து கொள்ளாமல் அம்மா எனக்கு ஏமாற்றிய உறவுதான் வேண்டும், துரோகம் செய்யக்கூடிய உறவுதான் வேண்டும் என்று அழுது கொண்டிருக்கிறாய். இதை நான் சொல்வது உனக்கு கசப்பான விஷயமாக இருக்கலாம். ஆனால் உண்மை இதுதானே. நீ நல்லவர்கள் யாரையும் என்னிடம் கேட்கவில்லையே என் அன்பு குழந்தையே. ஆனால் வாழ்க்கையில் இவர்கள் ஏன் வந்தார்கள், எனக்கு ஏன் இதெல்லாம் நடந்தது என்று நீ கேட்பது உண்மைதான். வாழ்க்கையில் ஒரு சில விஷயத்திற்காக நாம் அடிமையாகி விடுகிறோம். யாராவது வந்து அழுது கொண்டே உண்மையை பொய் என்று சொன்னாலும் அதை நாம் உண்மை என்று நம்புகிறோம். அள்ளி அள்ளி அந்த பொய்யான வார்த்தைகளை கொட்டும்போது உண்மை என்று நீ நம்புகிறாய். இது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்தது. நடக்காமல் எல்லாம் நீ ஏமாறவும் இல்லை.
அதேபோல் அவர்களின் பொய்யான வார்த்தைகளுக்கு நீ அடிமையாகி உன் சொத்துக்கள் பணங்கள் இழந்தால் பரவாயில்லை. உடலாலும் மனதாலும் பல வேதனைகளை இரவும் பகலும் தூக்கம் இல்லாமல் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். நான் சொல்வது உண்மைதானே? உண்மை என்றால் ஆம் தாயே என்று உன் மனதில் நினைத்துக்கொள். என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை கேள். நான் உனக்கு காலதாமதம் ஏற்படுத்தினேன். ஒன்று, சில விஷயத்தை திருப்பி கொடுத்து விடலாம். ஒரு சில விஷயத்தை திருத்தவே முடியாது. ஏனென்றால் பிறவிகள் என்பது வாழ்க்கையில் பலவிதம் இருக்கிறது. சில விஷயங்களை சொல்லி புரிய வைத்து விடலாம். சில விஷயங்கள் பட்டால்தான் புரியும் என்று சில ஜென்மங்கள் திரிந்து கொண்டிருப்பதால் அந்த ஜென்ம மானிட பிறவிகள் அனைத்தையும் பட்டுதான் திருத்த முடியும். அதேபோல் உனக்கு ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் கொடுத்தவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏமாற்றம் நடந்திருக்கிறது. ஒரு வார காலமாக அவர்கள் அதிலிருந்து வெளிவர முடியாமல் தனிமையில் தத்தளித்து அழுது கொண்டிருக்கிறார்கள். ஏன் எனக்கு இப்படி நடந்தது, என் வாழ்க்கையில் ஏன் இப்படி நடந்தது என்று புலம்பிக் கொண்டு இருக்கிறார்கள். எதை விதைக்கிறாரோ அதைத்தானே அறுவடை செய்ய முடியும். அவர்கள் அதைத்தானே அறுவடை செய்வார்கள். நீ கூட சில நேரங்களில் என்ன சொல்கிறாய் தெரியுமா? தாயே, நல்லது செய்தேன், எனக்கு கெட்டது நடந்துவிட்டது, சொல்ல முடியாத கஷ்டத்தை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன், மிகப்பெரிய துயரத்தில் நான் இருக்கிறேன், நான் என்னதான் செய்வது, என் வாழ்க்கையே மாயமாகிவிடும் போல் இருக்கிறது என்று உளறிக்கொண்டும் கஷ்டப்பட்டு கொண்டும் இருக்கிறாய். ஆனால் படைத்த எனக்கு தெரியாதா உன்னை எப்படி வாழ வைக்க வேண்டும் என்று? துரோகம் செய்பவர்கள் ஏமாற்றுபவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் நன்றாக இருக்கிறார்கள் தாயே, ஆனால் என் வாழ்க்கையில் சந்தோஷமே இல்லை என்று சொல்கிறாய். உன் வாழ்க்கையை காப்பாற்றுவதும் உன் வாழ்க்கையை நல்வழிப்படுத்துவதும் உன்னை சந்தோஷப்படுத்தி பார்ப்பதும் உன்னுடைய வராகி தாயின் பொறுப்பு, கடமையும் கூட. ஆனால் இதை நீ அதிகமாக குழப்பி குழப்பி உன் மனநிலையை அதிக பாதிப்புக்கு ஏற்படுத்துகிறாய். பிறகு நான் சொல்வதை உன் வாழ்க்கையில் ஏற்க மறுக்கிறாய். எப்பொழுதும் தெளிவான எண்ணத்தோடு வைத்திருந்தால் தானே நான் சொல்வது உனக்கு புரியும், நான் செய்வது உனக்கு தெரியும். என்னுடைய லீலைகளை நீ புரிந்து கொள்ள முதலில் நீ தெளிவாக இருக்க வேண்டும். அதேபோல் அடுத்தவருக்கு நடக்கிறதே, இவருக்கு நடக்கிறதே, நமக்கு ஏன் நடக்கவில்லை என்று ஆழமாக யோசித்து வாழ்க்கையை குழப்பிக்கொள்ளக்கூடாது. அப்படி குழப்பிக்கொண்டால் நாம் செய்கின்ற காரியத்திலும் நாம் நடக்கின்ற பாதையிலும் சரி நமக்கு தெளிவு என்பதே கிடைக்காது. அதேபோல் நல்லது எது நம் கண்முன்னே தோன்றினாலும் நிச்சயமாக நம் கண்களுக்கு புலப்படாது.
அதனால் புரிந்து கொள், என்னுடைய லீலை இனி தொடங்கிவிட்டது. உன்னை ஏமாற்றியவர்கள் தண்டனை அனுபவிக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. உன் இல்லம் தேடி நான் வந்து அமர்ந்து உன் வாழ்க்கையில் வெற்றிக்கான விஷயத்தை செய்து கொடுக்கப் போகிறேன். ஆனால் சிறு சிறு விஷயத்தை எல்லாம் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. நான் சந்தோஷத்தை மட்டுமே பார்க்க வேண்டும் என்றால் இது உனக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்தில் பிறந்த அனைத்து ஜீவராசிகளுக்கும் கஷ்டங்கள், துன்பங்கள், இரவு பகல், சொர்க்கம் நரகம் என அனைத்தும் அனுபவித்தே ஆக வேண்டும். இது அனைவரின் வாழ்க்கையிலும் இருப்பதுதான். உனக்கு மட்டும் தனியாக இவ்வளவு கஷ்டங்கள், இவ்வளவு துரோகங்கள், இவ்வளவு ஏமாற்றங்கள் வருவதல்ல. நாம் அதிகமாக சில நேரங்களில் ஆசைப்படும் பொழுது அந்த ஆசை நிராசையானால் கஷ்டங்கள் ஏற்படுகிறது. ஆனால் வலிகளை சுமந்து கொண்டு சில விஷயங்களை வெற்றி பெறலாம் என்று முன்னேறி செல்பவர்கள் அவரின் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள், சாதனை அடைகிறார்கள். ஆனால் ஒரு சில நபர்கள் என்னுடைய கஷ்டத்திற்கு இவர்தான் காரணம், அவர்தான் காரணம் என்று குறை சொல்லிக் கொண்டே இருப்பவர்கள் அதே இடத்தில்தான் இருக்கிறார்கள். ஆனால் குறை சொல்வதையும் ஏன் இவர்கள் வந்தார்கள் என்பதையும் யோசிப்பதை விட்டுவிட்டு என் வராகி அன்னை என் வாழ்க்கையில் வந்துவிட்டார், இனி அனைத்தும் நல்லதாக நடக்கப் போகிறது, இனிமேல் நான் சந்தோஷமாக வாழப்போகிறேன், என்னை ஏமாற்றியவர்கள் எல்லாம் இருக்கட்டும், அது அவர்களுடைய கர்ம வினை, அவர்கள் என்ன வினை விதைத்தார்களோ அதையே அவர்கள் அறுவடை செய்வார்கள் என்று நினைத்து கொண்டு நான் எவருக்கும் துரோகம் செய்யவில்லை, நான் எவரையும் ஏமாற்றவில்லை, என் வாழ்க்கை சந்தோஷமாகத்தான் இருக்கப் போகிறது என்று இந்த நினைவுகளோடு உன் கடமைகளை செய். வரும் புதன் நான் உன் இல்லம் தேடி வருவேன். நீ நினைத்த காரியத்தை நான் வெற்றிகரமாக செய்து கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் அனைத்து மாற்றமும் மகிழ்ச்சியும் ஒன்றாகப் போகிறது. என் அன்பு குழந்தையை, இனி எதற்காகவும் கலங்க வேண்டாம், கவலைப்படவும் வேண்டாம். உன்னோடு நான் இருக்கிறேன். வராகி அன்னையே என்று நீ என்னை கூப்பிட்டால் நீ கூப்பிட்ட நேரத்தில் நான் ஓடோடி வந்து விடுவேன். நான் உன்னோடு தான் இருக்கிறேன், உனக்காகவே இருக்கிறேன். நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். நீ நல்லதே நினை. உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் நல்லது மட்டுமே நடக்கும்.
ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி.